அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்துடைய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட புதிய சட்டம் தங்க நகைகள், பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு செல்வதற்கான மிக முக்கிய தகவல். அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து வாகன ஓட்டுநர்கள் எச்சரிக்கை, புதிய திருத்தப்பட்ட போக்குவரத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்திய த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தின் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை, வெளிநாட்டவர்கள் உஷார். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் புதிய சுங்க விதிகளை அமல்படுத்தியதாக அறிவித்துள்ளது. குவைத்தின் அரப் டைம்ஸ் பத்திரிகை வெளியான ஆதாரத்தின்படி kuwait சர்வதேச விமான நிலையம் வழியாக தங்கம், பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு செல்லும் பயணிகளுக்கான புதிய சட்டத்தை சுங்க பொது நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. சர்வதேச தரநிலைக்கு இணங்கவும் பாதுகாப்பை மேம்படுத்தவும் இத்தகைய சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அதாவது என்ன மாதிரியான சட்டம் என்றால், வெளிநாட்டவர்கள் 3000 kuwait தினாருக்கு மேல் கொண்டு சென்றாலோ அல்லது அதற்கு ஈடான மற்ற நாடுகளின் கரன்சிகளை கொண்டு சென்றாலோ, தங்க நகைகள், விலை உயர்ந்த பொருட்கள் இப்படி எதை எடுத்து சென்றாலோ, அதாவது அதன் மதிப்பு 3000 kuwait தினாருக்கு மேல் இருந்தால் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் வழங்கப்படும் படிவத்தில் என்னென்ன பொருட்கள் உள்ளது என்பதை குறிப்பிட வேண்டும் என தெரிவித்துள்ளது. அதாவது குவைத்திலிருந்து செல்வதாக இருந்தாலும் சரி, குவைத்திற்கு வருவதாக இருந்தாலும் சரி, 3000 kuwait தினாருக்கு மேல் இருந்தால் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்டிடம் தெரிவிக்க வேண்டும். அதுபோல தங்க நகைகள், விலை உயர்ந்த வாட்சுகள் போன்றவை இருந்தால் ஹேண்ட் லக்கேஜில் வைத்திருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. அதுபோல பார்த்தீங்கன்னா இந்தியா வரும் பயணிகளும் ஆண்களாக இருந்தால் 50,000 மதிப்பிலான தங்க நகைகளை மட்டுமே கொண்டு வர முடியும். பெண்களாக இருந்தால் 1,00,000 ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை மட்டுமே கொண்டு வர முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் வாகன ஓட்டும் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. விலையுயர்ந்த பொருட்கள், பணம் ஆகியவற்றை காரில் வைத்து செல்ல வேண்டாம் என காவல்துறை எச்சரித்துள்ளது. இப்போ ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஜஹரா ஏரியாவில் நடந்துள்ளது. ஜெமியாவுக்கு செல்ல தனது காரை கார் பார்க்கிங் நிறுத்திவிட்டு சென்ற ஒரு குவைத்தி குடிமகனின் கார் கண்ணாடியை உடைத்து காரில் இருந்த குவைத்தின் பர்ஸ், 85 kuwait dinar பணம் மற்றும் முக்கிய ஆவணங்களை அடையாளம் தெரியாத நபர் திருடி சென்றுள்ளதாக ஜஹரா காவல் நிலையத்தில் ஒரு குவைத்தி குடிமகன் அளித்த புகாரின் அடிப்படையில் திருடனை ஜஹரா காவல்துறை தேடி வருகிறது. அதுபோல குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் பணம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை காரில் வைத்து செல்ல வேண்டாம் என காவல்துறை எச்சரித்துள்ளது. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க, மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவது தொடர்பான புதிய திருத்தப்பட்ட சட்டம் தொடர்பாக kuwait போக்குவரத்துறை வெளியிட்டுள்ளது. அதாவது சரக்கு அடித்துவிட்டு வாகனம் ஓட்டினால் 3 பிரிவுகளின் கீழ் தண்டனைகள் வழங்கப்படும். முதலாவது பிரிவு பார்த்தீங்கன்னா மது அருந்தி வாகனம் ஓட்டி பிடிபட்டால் 1000 முதல் 2000 kuwait dinar வரை அபராதமும் 1 முதல் 2 வருடம் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இரண்டாவது பிரிவு பார்த்தீங்கன்னா மது அருந்தி வாகனம் ஓட்டி பொது அல்லது தனியார் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தால் 2000 முதல் 3000 kuwait dinar வரை அபராதமும் 1 முதல் 2 வருடம் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். மூன்றாவது பிரிவு பார்த்தீங்கன்னா மது அருந்தி வாகனம் ஓட்டி காயம் அல்லது மரணத்தை ஏற்படுத்துபவர்களுக்கு 2000 முதல் 5000 kuwait dinar வரை அபராதமும் 2 முதல் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இதுதாங்க குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட திருத்தப்பட்ட போக்குவரத்து சட்டம். அதனால kuwait வரும் டிரைவர்கள் குடிப்பழக்கம் இருந்தால் kuwait வராமல் இருப்பது அவர்களுக்கு நல்லது. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் அடுத்த 2 நாட்கள் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வாளர் தரார் அலி அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அதனால் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் நேரடி சூரிய ஒளியின் கீழ் செல்வதை தவிர்க்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை அதுபோல் மணல் காற்று வீசவும் வாய்ப்புள்ளதாக த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. அதனால சுவாச பிரச்சனை உள்ளவர்கள், ஹசசியா போன்ற ஸ்கின் அலர்ஜி உள்ளவர்கள் தேவையில்லாமல் வெளியே செல்ல வேண்டாம். அதுபோல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஏரியாவில் வெப்பம் எந்த அளவுக்கு பதிவாகி உள்ளது என்பதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அதிக எச்சரிக்கையாக இருங்க.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 14,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 30 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 34 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 11,300 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 29 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 17,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 48 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 10,200 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 38 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 61 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 42 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 281 ரூபா 30 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 985 ரூபாய் 99 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 58 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 314 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது மாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.